மாடு ரெண்டு மயில வெள்ள, மணிகள் ரெண்டு தஞ்சாவூர்.
ஆமாங்க. ஆமாஞ்சொல்லு மாடு ரெண்டு மயில வெள்ளை, மணிகள் ரெண்டு தஞ்சாவூர்.
அவன் சொல்லு மாடு ரெண்டு மயில வெள்ள, மணிகள் ரெண்டு தஞ்சாவூர்.
ஆமாஞ்சொல்லு கண்ணு ரெண்டு காரி கண்ணு, அங்கே போகுதுவா ரோட்டு மேலே.
அவன் சொல்லு மாடு ரெண்டு மயில வெள்ள, மணிகள் ரெண்டு தஞ்சாவூர்.
ஆமாஞ்சொல்லு செவல காலு வண்டி பூட்டி போகுதுவா ரோட்டு மேலே.
அவன் சொல்லு மாடு ரெண்டு மயில வெள்ள, மணிகள் ரெண்டு தஞ்சாவூர்.
ஆமாஞ்சொல்லு. ஆமாஞ்சொல்லு மாடு ரெண்டு மயில வெள்ளை, மணிகள் ரெண்டு தஞ்சாவூர்.
அவன் சொல்லு மாடு ரெண்டு மயில வெள்ள, மணிகள் ரெண்டு தஞ்சாவூர்.
ஆமாஞ்சொல்லு பொட்டி வண்டி கட்டிக்கிட்டு கும்மியாட்டம் ஆட வந்தோம்.
அவன் சொல்லு. அவன் சொல்லு செவலக்கால வண்டியிலே செண்பகப்பூ வாங்கி வந்து.
ஆமாஞ்சொல்லு தங்க நல்ல தவிட்டு வண்டி சாதிக்கா பெட்டி வண்டி.
அவன் சொல்லு செண்பகப்பூ வாசத்துக்கு செவலக்கால சிறுதங்க.
ஆமாஞ்சொல்லு பெட்டி வண்டி கட்டிக்கிட்டு கும்மியாட்டம் ஆட வந்தோம்.
அவன் சொல்லு பொள்ளாச்சி சந்தையிலே புதியருது வாங்கி வந்து.
ஆமாஞ்சொல்லு. ஆமாஞ்சொல்லு மைசூரு சந்தையிலே மச்சக்காலே வாங்கி வந்தோம்.
அவன் சொல்லு புதியருது வண்டியிலே கோமான வாங்கி வந்து.
ஆமாஞ்சொல்லு மைசூரு ரோட்டு மேலே மச்சக்காலே சீருதுடா.
அவன் சொல்லு கோமான வாசத்துக்கு புதியருது சிறுதங்க.
ஆமாஞ்சொல்லு மாடு ரெண்டு மயில வெள்ளை, மணிகள் ரெண்டு தஞ்சாவூர்.
தாம் தை தகதிகதோம் திகதிகதோம்.
தாதாதைய தையத்தோம் தை.